நான் கேப்டன் ரசிகராக வந்து ஒரு 35 காலமாக ரசிகராக இருந்தேன். அப்புறம் ரசிகர் மன்றத்தில் உறுப்பினராக இருந்தேன். அதுக்கு முற்பாடு தேமுதிக செப்டம்பர் 14, 2005 மதுரை திருநகரில் ஆரம்பித்தப்ப நாங்கள் அப்போ தொண்டரானேன். அதுக்கு பிறகு என்னுடைய உழைப்பு, என்னுடைய நேர்மைக்கு கிளை செயலாளர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கு முற்பாடு தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு ஒன்றியம் ராகம்பாள்புரம் ஊராட்சியுடைய சட்டமன்ற பொறுப்பாளராக நான் போட்டாங்க. அதுக்கு முற்பாடு தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் என்ன எங்களுடைய பகுதியில் வடக்கு பகுதிக்கு பொறுப்பாளராக போட்டாங்க. பிறகு ராகம்பாள்புரம் எங்களுடைய ராகம்பாள்புரம் ஊராட்சியில் ஊராட்சி செயலாளராக போட்டாங்க. அதுக்கு பிறகு ஒன்றிய இளைஞரணி செயலாளராக என்னை நியமித்தாங்க. அதுக்கு பிறகு நம்ம இப்போ தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு ஒன்றியம் வடக்கு பகுதியுடைய துணை செயலாளராக நான் நியமிச்சிருக்காங்க. என்னுடைய உழைப்புக்கும் என்னுடைய நேர்மைக்கும் நான் பதவியை தேடி போனதில்லை. என் கட்சியிலேருந்து ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அவர்களை பார்த்து கேப்டன் அவர்கள் என்றைக்குமே உழைத்த தொண்டர்களுக்கும் கட்சிக்கு அப்பாற்பட்ட உள்ள பொதுமக்களுக்கும் என்றைக்குமே நல்லது செஞ்சு தான் கேப்டனுடைய பழக்கம். அதேமாரி நாங்களும் எல்லாருக்கும் கட்சி பாகுபாடு இல்லாமல் நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் உதவி செஞ்சிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் தொண்டனா இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்கீங்க? நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கீங்களா?
நான் இல்லை, இந்த இப்போ எங்களுடைய நாங்கள் தஞ்சாவூர் மத்திய மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். அது வந்து தஞ்சை சட்டமன்றம், ஒரத்தநாடு சட்டமன்றம். அதில் மாவட்ட செயலாளர், ஒன்றிய நிர்வாகிகள் எல்லாருமே நிதி வசூல் பண்ணி ஒரு இன்றைக்கி 3 நாள், நாளை விட 4வது நாள் மத்திய மாவட்டத்துக்கு மட்டும். இதாண்டியில் எங்களுக்கு இன்னும் ஒரு 3 மாவட்டம் இருக்குது. தெற்கு இருக்குது, வடக்கு இருக்குது, மேற்கு இருக்குது. அதனால் எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கே மொத்தம் 18 நாள் நாங்கள் போடுறோம் அன்னதானம். ஒவ்வொரு நாளைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 பேருக்கு மேலே சாப்பிட்றாங்க. எல்லா உணவும், அது வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி கிரேவி, இது கேசரி ஸ்வீட்டு, அதெல்லாம் மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்து உங்களுக்கு 3:30 வரலையும். இப்போ 4 மணிக்கு வந்து சுண்டல் இன்றைக்கி, அதேமாதிரி நேற்று சுண்டல், முந்தா நாள் கேசரி. அதுமாரி ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் அனுமதி வாங்குறாங்க. இதனில வந்து மற்ற கட்சிக்கு அப்பாற்பட்டவங்களும் வந்து இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து நாங்களும் இதுமாரி நல்லது செய்கிறோம், எங்களுக்கும் தேதி கொடுங்க அப்படின்னு கேட்குறத நாங்கள் பார்த்துருக்கோம். கட்சிக்கு அப்பாற்பட்டு செய்கிறதுக்கு.
கேப்டன் பையன் விஜய் பிரபாகரன் எம்பி வருவாரா வரமாட்டாரா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது அப்படிங்கிறதுனால கேப்டன் வழியில் கண்டிப்பாக வருவாங்க. அதுக்கு அம்மையார் அவர்களை பிரேமலதா அவங்களும் கொண்டு வந்துடுவாங்க.
இப்போ யாருக்கும் ஒரு விஷயம், இப்போ கேப்டன் வந்து நரிக்குறவர்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
அது எந்த நடிகரும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இல்லை.
ஆனா இவரு தான் ஒரு வீட்டெலாம் கட்டி கொடுத்து அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நல்ல ஒரு விஷயம் தானே. அவங்க அப்பா வந்து நாங்கள் விசாரித்த வரலையும் காமராஜரோட நண்பராம், முன்னாள் முதலமைச்சர் கல்வி கர்ம வீரர் அவர்களுடைய நண்பராம் அவங்க காங்கிரஸில். அதுக்கு முற்பாடு தான் தலைவர் வந்து அவங்க தான் அவங்க அப்பா மில்லு வச்சு நடத்தியிருக்காங்க மதுரையில். எங்கள் தஞ்சாவூருக்கு வந்தப்போ சொன்னாங்க, நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர், அதனால் நான் தலைவர் மாதிரியே போகணும்னு தான் நான் எங்கள் வீட்டில் சொல்லாமல் நான் சென்னைக்கு வந்தேன், பைக்கிலே வந்தேன், நான் உழைச்சேன், கஷ்டப்பட்டேன் ரொம்ப, அது முற்பாடு எல்லாருக்கும் நல்லது செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்நேரம் வந்து இப்போ ஆட்சி நான்.
வேறு.